Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி எங்கள் க டெரஸ் கார்டனில் உளுத்தம் பருப்பு வ- வளர்ந்து வந்துச்சு. அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து என்னோடய டெரஸ் கார்டனில் அது இது இந்த பார்த்துக்கிற பார்க்குற சீடு வந்து வாலண்டரியாக வந்த பிளான்ட் தான். ஆஹ் நம்ம உளுந்து இட்லிக்கு வந்து உளுத்தம் பருப்பு யூஸ் பண்ண இல்லையா, அந்த உளுந்து தண்ணியும் அரிசி தண்ணியும் எடுத்துருந்து நான் செடிக்கு ஊற்றிருந்தேன். அதுவே தெரியாமல் எப்போ விழுந்துன்னு தெரியல, அதுலேருந்து ரெண்டு செடிகள் வளர்ந்து வந்தது. அந்த ரெண்டு செடியிலிருந்து வளர்ந்து வந்த அந்த உளுத்தம்பருப்பை வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்து நான் ஒரு ஒரு ஒன் மந்த் நான் ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தேன். இந்த சீட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ வந்திருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ இந்த உளுத்தம்பருப்பு வந்திருக்கு. நல்ல ஹெல்த்தியான ஒரு சீட்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த சீட்ஸை வச்சு இன்னும் இந்த அதிகமாக நான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ அந்த சீட்ஸ் தான் இப்போ வந்து உங்களுக்கு நான் விதைச்சி காமிக்க போகிறேன். இந்த சீட்ஸ் வந்து நான் டி டிசம்பர் டிசம்பர் வந்து ஒரு தேர்ட் வீக் அன்னைக்கு நான் வந்து இதை பாட்டிங் பண்ணேன். அதாவது வந்து இந்த இந்த பெரிய டப் இது வந்து அடியில் வந்து கம்போஸ்ட் இருக்குது. கம்போஸ்ட் ப பண்ணிகிட்டே இருக்கிற போது ரெண்டு மாதமாக அதில் கம்போஸ்ட் இருந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறமா மேலே மண் போட்டு இதுக்காக நான் ரெடி பண்ணேன் இந்த சாயிலை. இப்போ வந்து இந்த சீட்ஸ் வந்து எல்லா சீட்ஸுமே நல்லா மெச்சூராக இருக்குது. ஒன்று கூட ஒரு இதுவாகவே டேமேஜ் ஆகும் இல்லை, நல்லா இருக்குது. ஹெல்த்தியான ஒரு சீட்ஸ் தான் எனக்கு கிடச்சிருக்கு. ஒரு table spoon one and half tablespoon அளவுக்கு இந்த சீட்ஸ் கிடச்சிருக்கு. இந்த சீட்ஸ் தான் நான் இப்போ வந்து நான் ப நட்டு வச்சுருக்கேன். இது வந்து இது குறுகிய கால பயிர், அதாவது அதாவது ஷார்ட் டைம்லேயே வந்து இது சீக்கிரமாக வளர்ந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஈல்டு கொடுக்கும். ஒரு மூணு மாதத்துல இந்த செடிகள் வந்து வளர்ந்து நம்மளுக்கு இந்த விதைகள் வந்துடும். நமக்கு அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் நட்டு மூணு மூணாவது நாளில் இந்த பாருங்க முளைச்சி வந்திருக்கு. இது வந்து ஏழாவது நாள். நான் ஒரு மூணு டப்பில் மட்டும் இதுக்கு தனியாக ஒரு டப் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். இதில் வந்து வேர்க்கடலை செடியும் இருக்குது, பச்சை மிளகாய் செடி இருக்குது. இதெல்லாம் ஏற்கனவே வேர்க்கடலை இருந்தால் அதெல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பும் போட்டிருக்கேன். இது இது வாட்டர் டே டேங்க்கு, வாட்டர் can இது. அந்த ட டப்லேயும் நான் வச்சுருக்கேன். இதில் வெண்டைக்காய் செடி இருந்தது ஏற்கனவே. அதில் வந்து இப்போ ரெண்டு வெண்டைக்காய் செடி இருக்குது. இதில் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து காய்கறி செடிகளை வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு செடியே கண்டினியூஸாக வந்து காய் கொடுத்துட்டே இருக்குங்க. எனக்கு இந்த செடி வந்து நான் வச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கண்டினியூஸாக காய் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. நம்ம கடையில் வாங்குற காய்களை விட இந்த காய்கள் வந்து சீக்கிரமாகவே வெந்துடுது, சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அடுத்தது வந்து இந்த டப்லேயும் நான் வச்சுருக்கேன். இதில் கம்போஸ்ட், இதுலேயும் கம்போஸ்ட் இருக்குது அடியில். எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து ஒன்றரை ரெண்டு மாதம் கிட்டே ஆகுது இருக்கிற கம்போஸ்ட். மேலே மண் மட்டும் போட்டு இந்த சீட்ஸை நான் வச்சுருக்கேன். இது எல்லாமே இந்த ஏழு நாள் ஆயிடுச்சுங்க. இதில் சாமந்தி செடி இருக்குது. நம்ம வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு டப்பு வந்து அரேஞ்ச் பண்ணாமல், மண்ணெல்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணாமல் இந்த மாதிரி செடிகள், மல்லி செடி, சாமந்தி செடியெல்லாம் இருக்கும்போது அது நடுவில் ஸ்டெம் இருக்கும், செடி இருக்கும், சுற்றிர வந்து காலியாக தானே இருக்கும். இதுவும் வந்து முள்ளங்கி இருந்த செடி தான். முள்ளங்கிலாம் அது முடிஞ்சிருச்சு. இதில் ஒரே ஒரு செடியை மட்டும் நான் வச்சுக்கிட்டு சீட்ஸுக்காக வச்சுருக்கேன் பாருங்கள். பிங்க் கலர் முள்ளங்கி செடி இது. பிங்க் கலர் முள்ளங்கி நிறையா வந்துச்சு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துட்டேன். இந்த சீட்ஸ்க்காக ஒரு செடி வச்சுருக்கேன். இதுவும் சாமந்தி செடி. இந்த மாதிரி ஒரு இதுக்குன்னு தனியாக ஒரு டப்பை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணாமல் இது ஏற்கனவே செடி இருக்கிற தொட்டிலே நம்ம வந்து பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய இந்த ஒன் அண்ட் ஹாஃப் டீஸ்பூன் வந்து இந்த எல்லா டப்லுமே நான் ஒரு அஞ்சாறு டப்பில் நான் போட்டுட்டேன். இப்போ மூணாவது மாதம் டிசம்பர் மாதம் தான் இது வந்து இந்த விதைகளை போட்டேன். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி பிப்ரவரி எண்டில் வந்து இந்த காய்கள்லாம் வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். நிறைய காய்கள் வந்துச்சுங்க. இதில் வந்து அவரைக்காய் செடியில் வந்து இந்த கருப்பு கலர் பூச்சிலாம் ஒன்று வரும் பாருங்க. அந்த மாதிரி பூச்சிகள் வந்து ஒரு தொட்டியில் மட்டும் இது அட்டாக் ஆச்சு. ஆனால் வந்து செடிகள் வந்து அப்போ காய்கள்லாம் மு முத்தினது நல்லா மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த பூச்சி வந்ததால் நான் அதுக்கு எதுவும் மருந்து அடிக்கல. எல்லாத்தையுமே நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன் பாருங்கள். One and half table spoon அளவுக்கு தான் நான் விதைகள் போட்டேன். இப்போ எனக்கு வந்து இவ்வளோ காய்கள் வந்திருக்கு மூணு மாதத்தில். ஷார்ட் டைம்லேயே வந்து நம்ம இந்த மாதிரி உளுந்து வந்து உளுத்தம்பருப்பை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னோட ஹா டெரஸ் கார்டனில் வந்து வாலண்டியாக வந்தது. இது வந்து கீரைகள் வந்திருக்கு. தண்டு கீரையும் கொஞ்சம் பாலாக்கீரையும் வந்திருந்தது. அதையும் நான் ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். என்னுடைய கார்டனில் வந்து உளுத்தம்பருப்பு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகா, தக்காளி, அடுத்தது வந்து வேர்கடலை, இது எல்லாமே கூட எனக்கு என்னுடைய கார்டனில் வந்திருக்குங்க. எனக்கு ஒரு ஃபீல் வந்து ஏதோ ஒரு ஃபார்ம் லேண்டில் வந்து நான் இதெல்லாம் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன். இந்த சின்ன சின்ன டப்பில் நம்ம வந்து இது மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. இப்போ அந்த மாதிரி தோல் எடுத்த ஒரு பருப்பு தான். இப்போ எனக்கு ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் கிட்ட இந்த எனக்கு இந்த உளுத்தம்பருப்பு வந்திருக்குங்க. இது வந்து கடையிலெல்லாம் நம்ம வாங்கும்போது தோல் எடுத்துட்டு பாலிஷ் பண்ணிட்டு நம்மளுக்கு ஒயிட் கலரில் இந்த உளுத்தம்பருப்பு கொடுப்பாங்க. இந்த பருப்பை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம மறுபடியும் இதை வந்து விதைக்கி விட்டோம்னா இந்த ஃபிஃப்டி கிராம்ஸ்ன்றது நம்மளுக்கு கால் கிலோ கால் கிலோ ஒரு முந்நூறு கிராம் அளவு கூட நம்மளுக்கு இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு கிடைக்கலாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து அதையும் நம்ம மல்டிப்ளை பண்ணி பண்ணி நிறையவே நம்ம வந்து வீட்டுக்கு நம்ம வளர்த்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு இந்த இவ்வளோ உளுந்து கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.